கட்சியில் நீங்கள் அணி போயிடுவீங்க. எங்கள் நிர்வாகி, இளைஞரணி நிர்வாகி யார் சொல்லுங்கள்?
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
உள்கட்டமைப்பை அவர் வலுப்படுத்தணும். இன்ன வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி மாவட்ட செயலாளர் போடுவாங்க, முடிச்சு விட்ருவாங்கன்னு பார்த்தா இன்றைக்கி ஒரு 19 பேர் தான் போடுவாங்க. தொகுதிக்கு ஒரு செயலாளர்னு போட போகிறாங்க. மறுபடியும் அந்த முடிவுக்குள்ளே முடிவு. இப்போ என்னென்னா 140 மாவட்ட செயலாளர். இதெல்லாம் போட்டு முடியத்துக்குள்ளே இன்னும் 2 மாதம் ஓடிடும். அதிமுகவுடன் கூட்டணின்ற எண்ணத்தை குப்பத்தொட்டில் போட்டுருங்க. ஆனால் பிப்ரவரி மார்ச்சில் நாங்கள் அதை பற்றி யோசிப்போம். இப்படி தானே சொல்கிறாங்க. பிரசாந்த் கிஷோர் அப்படி தானே சொன்னார். அதனால் இவர்கள்ட்ட இப்போ வரைக்கும் தெளிவு இல்லை. அப்படியே வடிவேலை தான் சொல்லணும். ஒரு படத்தில் வாடகை தராமல் ஏமாற்றுவாங்க தெரியுமா வடிவேலை? அந்த மாதிரி விஜயை சார் பயங்கரம் 20% கட்சியில் நீங்கள் அணி போயிடுவீங்க. எங்கள் நிர்வாகி, இளைஞரணி நிர்வாகி யார் சொல்லுங்கள்? ஏங்க இளைஞர்கள் அதிகமாக இருக்கிற கட்சின்னு சொல்லிக்கிறீங்க. யார் இருக்கிறா? இளைஞரணி யார்? மாணவர் அணி யார்? மகளிர் அணி யார்? எதுவுமே இல்லையே.
vijay அவர்கள் வந்துட்டு vijay அவர்கள் இந்த இவர் தான் வருவார் அப்படிங்கிற மாதிரி தானே சார் அவங்க.
இவர் தான் வருவார் எல்லாரும் தான் சொல்லுங்கிறாங்க. அதனால ஜான் ஆரோக்கியசாமி ஒன்றும் பண்ணலன்றதான் பிரச்சனை.
சரி சார், இஃப்தார் பண்ணக்கூடியதுக்கான காரணம் என்ன, எதுக்காக பண்ணியிருக்கிறார்
இப்தார்ன்றது பொதுவாக இஸ்லாமிய மக்களை ஏமாத்துறது செய்கிறது எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும். அப்போ தான் வந்து தப்பி போட்டுன்னு அப்படி இப்படின்னு பண்ணுவாங்க. இது ஒரு வகையான டெம்ப்ளேட்டு. இன்றைக்கி இப்தார் நடத்தினால vijay ரீச் ஆகிட்டார். பெரிய அளவில் இஸ்லாமிய மக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்காரு. இது மட்டும் போதுமான போதாது. இன்னும் இஸ்லாமியர்கள் சம்மந்தமான பல விஷயங்களில் vijay அடுத்தடுத்து போகணும்.
சார்? இப்போ எல்லா இடங்களிலும் ஒரு வார்த்தை சொல்லப்படுது, vijay இல்லாமல் இனி அரசியல் கிடையாது அப்படிங்கிற ஒரு வார்த்தை.
அது உண்மைதாங்க. vijay இல்லாமல் அரசியல் கிடையாது. ஏன்னா வந்துட்டார். அவர் ஒரு இது அறிக்கை விட்றாருன்னா அதுக்கு ஊடகங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ அவரை கவர் பண்ணி ஆகணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் இது போதாதுன்னு தான் நான் சொல்கிறோம். ஏன்னா கிடையாது. நான் இல்லைன்னா நான் வந்துட்டா, நான் எந்திரிச்சு வந்தேன்னா, நான் வந்துட்டேன்னா வா. இன்றைக்கி இருக்கிற நிலைமையில திமுகவோ அதிமுகவோ கூட தனியாக நின்று ஜெயிக்க முடியாது. கூட்டணி வச்சு ஒரு மாபை கிரியேட் பண்ணி ஆச்சா பூச்சான்னு படம் காமிச்சு தான் ஜெயிக்க முடியும். அப்போ நீங்கள் தனியாக போய் நின்னீங்கன்னா 10%னா அது வெற்றிக்கு உதவுமா? நாளைக்கு தேர்தல் வச்சா ரெடியாக இருக்காங்க டிஎம்கே. அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட இருக்குது. 4 வருஷம் கழிச்சு வச்சாலும் ரெடியாக இல்லை vijay.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து எல்லா இடங்கள்லையுமே tvk தலைவர் vijay அவர்களின் அதிர்வலை எல்லா இடங்களையும் பரவிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து நோன்புக்காக வந்து நோன்பு வச்சு அவர் இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தினார். அதுலேருந்து எல்லா இடங்களையும் பரபரப்பாக vijay tvk தலைவர் vijay அவர்கள் ஒரு சரித்திரம் படைப்பார், நிறைய மாற்றங்களை கொண்டு வருவார், இவங்க கூட்டணி அமையும், இந்த மாதிரி இவங்க தலைமையில தான் அமையும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்களது கருத்து?
கூட்டணி அமையும், இவர்கள் தலைமையில் தான் அமையும்ன்றதெல்லாம் எங்கேயும் சொல்லலையே.
ம்
நாங்கள் தனிச்சு போட்டி, ஆனால் கூட்டணி அமைப்போம்.
ம்
கூட்டணி கிடையாது. ஆனால் டிசம்பருக்கு மேலே கூட்டணி பற்றி யோசிப்போம். அதிமுகவுடன் கூட்டணின்ற எண்ணத்தை குப்பத்தொட்டில் போட்டுருங்க. ஆனால் பிப்ரவரி மார்ச்சில் நாங்கள் அதை பற்றி யோசிப்போம். இப்படி தானே சொல்கிறாங்க.
ஆமாம்.
பிரசாந்த் கிஷோர் அப்படி தானே சொன்னார். அதனால் இவர்கள்ட்ட இப்போ வரைக்கும் தெளிவு இல்லை. இன்னொன்று, மறுபடியும் வடிவேலை தான் சொல்லணும். ஒரு படத்தில் வாடகை தராமல் ஏமாற்றுவாங்க தெரியுமா வடிவேலை?
ம்
வந்தோடனே சார் அஜித் மாதிரி இருக்கிறீங்க சார்னு. இப்படி பார்த்தா vijay மாதிரி இருக்கணும்னா அப்படியே வடிவேலு தான் ஆகிடுவார், வாடகையே கேட்க மாட்டார். அந்த மாதிரி vijay சார் பயங்கரம் 20% யார் சொன்னால்? ப்ரொஃபஸர் ராஜநாயகம் சொன்னார். எல்லா மீடியாவும் பேசிச்சா? அப்போது நான் தான் போட்டேன், டே எங்கடா 20% யாரா சொன்னதுன்னு. ராஜநாயகம் அப்புறம் சொல்லிட்டார், நான் அப்படிலாம் சொல்லியே 7% கூட வரமாட்டாங்கன்னாரு. அதுக்கப்புறம் டடால்னு உருட்டுனாங்க. பிரசாந்த் கிஷோர் 20% சொல்லிட்டார். எங்கடா சொன்னார், எப்போ சொன்னாருன்னு அதுவும் நான் தான் கேட்டு போடுறேன். இன்னும் நம்ம வந்து திட்டுவாங்க, ஆள் வச்சுலாம் திட்டுவாங்க. ஆனால் அந்த ரசிகர்களுக்கு தெரியும் இந்த கேள்விகள் நியாயமானது அப்படின்னு. அப்போ பிரசாந்த் கிஷோர் சொன்னார். ஆனால் பிரசாந்த் கிஷோர் இந்து தந்தி டிவி பேட்டியில் 7 to 8% வரும், வந்தால் அடைந்தால் மகாதேவி உச்சத்தில் ஆட்சி பிடிப்பார், இல்லாட்டி படுபாதாளம். 5 to 10 years நீண்ட கால போராட்டம் இருக்குது. இப்படி தான் சொன்னாரா? இன்னொன்று என்ன சொன்னார்? இதில் புதிய தலைமுறையில் உள்கட்டமைப்பை அவர் வலுப்படுத்தணும். இன்னை வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி போடுறோம், இன்றைக்கி மாவட்ட செயலாளர் போடுவாங்க, முடிச்சு விட்ருவாங்கன்னு பார்த்தா இன்றைக்கி ஒரு 19 பேர் தான் போடுவாங்களாம்.
வலுவா இல்லைன்னு சொல்றீங்களா?
மாவட்டத்துக்கு ஒரு இது தொகுதிக்கு ஒரு செயலாளர்னு போட போகிறாங்க. மறுபடியும் அந்த முடிவுக்குள்ளே முடிவு. இப்போ என்னென்னா 140 மாவட்ட செயலாளர். இதெல்லாம் போட்டு முடியத்துக்குள்ளே இன்னும் 2 மாதம் ஓடிடும்.
சரி
அதுக்கு பிறகு மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி இதெல்லாம் போடுறதுக்கு இன்னும் ஒரு 3 மாதம் ஓடும்.
சரி, எல்லா அணிலையும் தான் வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு தானே சார் சொல்றாங்க.
ஏங்க நீங்கள் ஒரு இது வச்சுக்கிட்டு இதுதான் சாம்பார், அதையே கறி குழம்புன்னு பாரு, இதை வந்து இதான் புளி குழம்பு. ஏங்க சாம்பார் தானேங்க இது? இல்லைங்க அது புளி குழம்பு, புளி குழம்பா பாருங்கன்ற மாதிரி கட்சியில் நீங்கள் அணி போடுறீங்க. எங்கள் நிர்வாகி இளைஞரணி நிர்வாகி யார் சொல்லுங்கள்? தவெகவுடைய இளைஞரணி யார்? இப்போ திமுகவில் இளைஞரணி யார்? உதயநிதி.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ம்.
மாணவர் அணி என்னத்தான் போட்டாங்க? தலைவரை செயலர் ஆகிறார் ராஜீவ்காந்தி. கொள்கை பரப்பு செயலாளர் இங்கே யார் சொல்லுங்கள்? கொள்கை பரப்பு செயலாளர் யார் தவெகவில்?
சார் ரகசியமா வச்சிருக்கலாம், நேரம் வரும்போது சொல்லுவாங்க சார்.
இதில் என்ன ரகசியம்?
ம் ம்
நிர்வாகி அறிவிக்கிறதுங்க ரகசியம். நிர்வாகின்றது வேலை செய்கிறதுக்கு தான். இவர் தான் நிர்வாகி, பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். இப்போ ராஜீவ்காந்தியை போட்டிருக்காங்கல்ல, அவர் அடுத்து என்ன பண்ண போகிறாருன்னா, எனக்கு வந்து தகவல் 5 college, Presidency, Loyola, MCTM, new college, இன்னொரு காலேஜ், ஒரு காலேஜ், 5 காலேஜில் தியாகராயன் நினைக்கிறேன், மாணவர்களை திரட்டி ஒரு 3000 பேரை கொண்டு போய் திமுகவில் சேர்க்கறதுக்கு அவர் ஒரு பெரிய திட்டம் வைத்து செயல்பட்டுருக்காராம். இதானுங்க ஒர்க்கு, இதானே ஒர்க்கு.
ம்
அவங்க சும்மா ஜாலி கூட வருவானுங்க வச்சுக்கோங்க அந்த பசங்க.
ம்
ஏ வாயா வாயா வரலாம், பனியன் கொடுப்பான், டிஷர்ட் கொடுப்பான், ஜாலியாக ஸ்டாலினை பார்க்கலாம், உதயநிதியை பார்க்கலான்னு வருவான். ஓட்டு போடுவானா தெரியாது, ஆனால் படம் காமிக்கிறாங்கல்ல. நீங்கள் என்ன காமிக்கிறீங்க? மாணவர் அணிக்கு ஆளே யார்? ஏன் இளைஞர்கள் அதிகமாக இருக்கிற கட்சின்னு சொல்லிக்கிறீங்க, யார் இருக்கிறா? இளைஞரணி யார்? மாணவர் அணி யார்? மகளிர் அணி யார்? எதுவுமே இல்லையே. அப்போது நீங்கள் ஒவ்வொன்று இப்படியே நியமிக்கிறதுக்குள்ளே தேர்தல் வந்துடும்.
ம் சரி.
புரியுதா? நான் வந்து ப்ராக்டிஸே பண்ண மாட்டேன், உட்காந்து கனவு கண்டுகிட்டே இருப்பேன். ரன்னிங் ரேஸில் மட்டும் நான் ஜெயிப்பேன்னா எப்படி? இப்போ 100 மீட்டர் ஓடணுன்னா நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு 1000 தடவையாவது 100 மீட்டர் ஓடி இருக்கணும். அது ரப்பர் டியூப்பை கட்டிக்கிட்டு இழுத்துட்டு ஓடணும், மணல் மூட்டையை கட்டிட்டு இழுத்துட்டு ஓடணும், மணலில் ஓடி ப்ராக்டிஸ் எடுக்கணும், கல்லில் ஓடி கண்டபடி. இந்த ஒரு பக்கத்தில் இந்த பையன் இந்த இவர் சிவகார்த்திகேயன் ட்ரைனிங் எடுப்பார், என்னென்ன இதெல்லாம் பண்ணுவாப்புல, அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணணும். உண்மையிலேயே ஓட்ட பார்த்தீங்கன்னா அது பாக்ஸிங்னா அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. இல்லை இல்லை நான் ஆயிடுவேன், நான் யார் வந்தோன்னு ஒரு நாக் அவுட் விட்றேன் பாரு எப்படி கீழே விட்றான்னு. அப்போது நீங்கள் பயிற்சிக்கான எந்த ஏற்பாடு இருக்குது, அதை தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்கிறார், அதை தான் அடிப்படை கட்டமைப்புன்னு இவர் சொல்கிறார் பிரசாந்த் கிஷோர். எதுவுமே இல்லை.
vijay அவர்கள் வந்துட்டு vijay அவர்கள் இந்த இவர் தான் வருவார் அப்படிங்கிற மாதிரி தானே சார் அவங்க எடுத்து சொல்றாங்க.
இவர் தான் வருவார் எல்லாரும் தான் சொல்லுங்கிறாங்க. அதுதான் ஜான் ஆரோக்கியசாமி. ஜான் ஆரோக்கியசாமி ஒன்றும் பண்ணலன்றது தான் பிரச்சனை. ஸ்ட்ராட்டஜிஸ்டுடைய ஒர்க்கு சார், நீங்கள் இதை பண்ணுறீங்க, இந்த இஷ்யூ கையில் எடுக்கிறீங்க, கட்சி இந்த விஷயத்தை கையில் எடுக்குது சார், அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு டக்குன்னு இதை வந்து ஒரு போராட்ட வடிவமாக மாற்றணும். நம்ம புஸ்ஸி ஆனந்த் சும்மாவே மைக்கை வச்சு சுற்றிட்டு இருக்காரு, அவர் இழுத்துட்டு வந்து வள்ளுவர் கோட்டத்தை நிப்பாட்டி மாவட்டம் தழுவிய ஒரு போராட்டமாக மாற்றி அவரை பேச வைக்கணும் சார். அவர் வந்து ஒரு 1/4 மணி நேரம் பெண்கள் படுற இது கல்லூரி மாணவி இப்படிலாம் பேசணும் சார். அதில் மகளிர் அணி, இளைஞர் அணி, இந்த மாதிரி இளைஞர்லாம் பேசணும் சார். சார் அடுத்தது இந்த இஷ்யூ சார். சார் நாடு முழுவதும் இப்போ பார்த்தீங்கன்னா முதியவர்கள் அந்தந்த மாவட்டத்தில் 2 பேர் டெய்லி 2 பேரை கொல்றாங்க சார். அதுக்கு எதிராக சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுச்சுன்னு நம்ம ஒரு டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடி ஒரு போராட்டம் நடத்தணும் சார். சும்மாவே இருக்கிற சார் புஸ்ஸி ஆனந்த் அவர் இழுத்துட்டு வந்து வச்சு டூ வீலர் எதுவும் அவர் கண்ணில் காட்டிடக்கூடாது சார், ஏறி தப்பிச்சு போயிடுவார். அவர் அங்கே நிற்க வச்சு போராட்டம் நடத்தணும் சார். சார் டிஜிபிட்ட ஒரு புகார் மனு கொடுக்கணும் சார். சார் ஒரு வழக்கு தொடரணும் சார், இது பண்ணணும் சார், சார் அது பண்ணணும் சார்.
இதெல்லாம் சொல்லியிருக்காரா இல்லை சொல்லலைன்னு சொல்றீங்களா சார்?
சொல்லலைன்ற சொல்லியிருந்தால் 10ல் 1வது நடந்திருக்கும்ல. இப்தாரே நம்ம ஆதவ் அர்ஜுன் தான் பண்ணியிருக்காரு, புரியுதா? அப்போது நீங்கள் இது வரைக்கும் 1 இயர் என்ன
சரி சார், இஃப்தார் பண்ணக்கூடியதுக்கான காரணம் என்ன? எதுக்காக பண்ணியிருக்கிறார்?
இப்தாருன்றது பொதுவாக இஸ்லாமிய மக்களை ஏமாத்துறது செய்கிறது எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும். அப்போ தான் வந்து தொப்பி போட்டுன்னு அப்படி இப்படின்னு பண்ணுவாங்க. இது ஒரு வகையான டெம்ப்ளேட்டு. அதில் கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி இவர் பண்ணார். யார்? vijay. நீங்கள் என்ன தான் எடப்பாடி பழனிசாமி தொப்பி போட்டுக்கின்னு 30 நோம்பு இருந்து பண்ணாலும் இஸ்லாமியர் வாக்கு உழாது. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ அவருக்கு எந்த இதுவும் ஓட்டம் உழாது. ஏன்னா அவர் bjp கூட போயிட்டார், சிஏ ஆதரிச்சார், முத்தலாக் ஆதரிச்சாருன்னு ஒரு கடும் பிரச்சாரத்தை கொண்டு வந்துட்டாங்க. அவர் இல்லை இல்லை பொய் பொய் நம்பாதீங்கன்னு சொன்னால் கூட நம்ப தயாராக இல்லை. தவெகவும் அவர் கூட போகல, கூட்டணி கட்சிகளும் போகல. வேறு வழி இல்லாமல் மறுபடியும் அவர் என்டிஏ பக்கம் போக போகிறாரு. இது ஒன்று வச்சுக்கோங்க. இப்போது டிஎம்கேக்கு தான் ஒட்டுமொத்த குத்தகை. இஸ்லாமியர் வாக்குன்னா யாருக்கும் போட, இப்போ இஸ்லாமியர் இப்போ இருக்காங்க, சரியில்லை டிஎம்கே, சரி எடப்பாடி போடலாமா, bjp கூட இருக்கார், bjp வந்துடும் வேணாம். சீமானுக்கு அவரும் சரியில்லை, வேறு யாருக்கு போடுறது, சரி விடு போட்டு தொலை, அப்படி தானே போடுறாங்க. இஸ்லாமியர் வாக்குகள் ஃபுல்லாக அப்படி தான் விழுது, மாற்று கிடையாது அவங்களுக்கு. இப்போ vijay உள்ள வர்றார்.
தொப்பி போட்டு லுங்கி கட்டிக்கிட்டு இஃப்தார் வச்சுக்கிட்டு இதே டெம்ப்ளேட்டை கையில் எடுத்துக்கின்னு தொழுறாரு. அன்றைக்கி நோன்பு வச்சாருன்னு சொல்கிறாங்க. அப்போது அது பெரிய ரீச் ஆகுது. அப்போ இந்த பிரசாந்த் கிஷோர் சொன்னார், திமுக எதிர்ப்பு வாக்குகளை மட்டுமல்ல ஆதரவு வாக்குகளும் எடுப்பார். அப்போ ஆதரவு வாக்குன்றது என்னது? இந்த இஸ்லாமியர் வாக்குகள். இது வரைக்கும் திமுக ஒன்றுமே சரியில்லையா, யாருக்கு போடலாம், யாருக்கும் போட முடியாது, சரி இவங்களே போடுன்னவன் வந்திருக்காங்க ஒருத்தன் புதுசாக வந்து, சரி போட்டு பார்ப்போமே. இன்றைக்கி இஃப்தார் நடத்தினால vijay ரீச் ஆகிட்டார், பெரிய அளவில் இஸ்லாமிய மக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்காரு. இது மட்டும் போதுமான போதாது, இன்னும் இஸ்லாமியர்கள் சம்மந்தமான பல விஷயங்களில் vijay அடுத்தடுத்து போகணும். இது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு இவர் இது வரைக்கும் பண்ணதில் சக்ஸஸ் ஃபார்முலா. அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா பரந்தூர் போனார். நீங்கள் கேட்டிங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமி பரந்தூர் போனார். 10 நிமிஷம் வண்டிக்குள்ளேயே உட்காந்து தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசுகிற மாதிரி பரந்தூர் பற்றி மட்டுமே பேசிட்டு வந்துட்டார். நான் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தால் என்ன பண்ணுவேன்னா, சார் நீங்கள் போகிறீங்க, எல்லா ஏற்பாடும் முன்னாடியே போய் பண்ணிவிடுவேன். ஒரு 10 பிரதிநிதிகள் உங்கள் மேட்டரை சொல்லணும், டிவி கவரேஜ் ஏற்பாடு பண்ணுவேன், சார் பேசுறது கண்டிப்பாக வரணுன்ட்டு. அது அவங்க வந்து சார்கிட்ட குறை சொல்லுவாங்க, அது எல்லாமே ரிலே ஆகணும். நீ ரிலே பண்ணுறியோ இல்லையோ யூடியூப்பில் ஏறிடும். இந்த வேலை பண்ணு, யூடியூப் கனெக்ட் பண்ணி எல்லாருக்கும் லைவ் கொடுக்குறது, இந்த வேலை எல்லாத்தையும் நான் பண்ணுவேன். ரெண்டாவது, சார் நீங்கள் வந்து 10 நிமிஷம் அவங்கள்ட்ட பேசுங்க. வெளியில் வந்து வேனில் ஏறி 20 நிமிஷம் தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கிற இஷ்யூஸை பேசுங்க சார். இந்த வேலையை செய்கிறது தான் ஸ்ட்ராட்டஜிஸ்டோட ஒர்க்கு. இவர் என்ன பண்ணுறாரு தெரியுமா? கட்சிக்குள்ளே யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு இவர் கேட்டு பூட்டினுக்கிறார். நீங்கள் அடுத்த மே மாதத்தோட போக போகிறீங்க, உங்களுக்கும் தாவேக்காக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் இன்றைக்கி காளியம்மாள் வரணுமா வேணாவா, மருது அழகுராஜ் வரணுமா வேணாமான்னு இவங்க முடிவு பண்ணிட்டு இருக்கார் புஸ்ஸி ஆனந்த் கூட சேர்ந்துக்கிட்டு. தெரியுதா? புஸ்ஸி ஆனந்த் அவர் ஒரு பொதுச் செயலாளர். அவர் என்ன பண்ணுறாரு? கட்சியுடைய பொதுச் செயலாளருங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது ஸ்டாலினோ உதயநிதியோ இல்லை வேறு யாராவது எங்கேயாவது போயிட்டு டூ வீலரில் ஏறிக்கிட்டு சர்ன்னு போகிறத பார்த்துருக்கீங்களா? எந்த கட்சியிலையாவது? அந்த இதுக்கு போராட்டத்துக்கு ஒரு இது போவாங்களா, அதுக்கு வேணால் யாராவது போவாங்க. அது கூட பெரிய தலைவர்லாம் பெரும்பாலும் போக மாட்டாங்க. சும்மா ஒரு சம்பிரதாயத்துக்கு வந்து ஒன்று தொடங்கி வச்சுட்டு வந்துடுவாங்க. ஆனால் இவர் எப்போ பார்த்தாலும் டூ வீலரில் ஏறிட்டு ஓடுறது. ஒரு மாவட்டத்துக்கு நீங்கள் போகிறீங்க, அந்த மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு, அது கலந்துக்கிறதுக்கு போகிறீங்க. உங்களை வரவேற்கிறதுக்கு அதுலேயே இன்னொரு கோஷ்டி ஒரு 2000 பேரை திரட்டிக்கிட்டு உங்களுக்கு பெரிய தார தப்பட்டையோட உங்களுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு? சார் சார் அப்படி போனால் அவங்க இருக்காங்க, யார் உங்க கருப்புடி காட்ட போகிறாங்களா? கருப்பு கொடியாக காட்ட போகிறாங்க, மாலை போட்டு பரிவட்டம் கட்டி உங்கள் மரியாதை செலுத்த போகிறாங்க. அங்கே வேணாம் சார், நம்ம இப்படி போயிடலாம். அப்படியா அப்படியா, சரி சரி, என்ன நம்ம வந்து டூ வீலர் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம இப்படி சந்துக்குள்ளே பூந்து போயிடலாம். இது ஒரு பொதுச் செயலாளர் செய்கிற வேலையா? நீங்கள் என்ன சொல்லணும்? யார் அவங்க? தவெக தான். ஏன் இந்த மாதிரி ரெண்டு இதெல்லாம் பண்ணுறீங்க? இல்லை சார் அது மாதிரி. சரி வாங்க, அதை அட்டன் பண்ணிட்டு கூட்டத்துக்கு போவோம். அங்கே போய் அட்டன் பண்ணிட்டு கூட்டத்துக்கு வந்துருங்கன்ட்டு நேராக போய் கூட்டம் அட்டன் பண்ணிவிட்டு அந்த கூட்டத்தில் இது பண்ணிட்டு இவங்க 2 பேரையும் கூப்பிட்டு நிற்க வச்சு, நீ இவர் தான் மாவட்ட செயலாளர், நீ என்ன தனியாக ஆவர்த்தனம் பண்ணுற?
தலைவர் வந்து முதல்வர் ஆகணும், அதுக்கு வேலை செய்யுங்கன்னா உங்களுக்குள்ளே இப்போவே கோஷ்டி சண்டையா தொலைச்சிருவேன். ஒழுங்காக இருக்கணும், ரெண்டு பேரும் ஒழுங்காக இது பண்ணு. நீ நல்லா ஒர்க் பண்ணுறியா? நல்லா ஒர்க் பண்ணால் உனக்குரிய மரியாதை கிடைக்கும், உனக்குரிய பதவி கிடைக்கும். அதனால் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஒர்க்கு இணைஞ்சு செய்யணும், நீயும் இணைச்சிட்டு வேலை செய்யணும். இந்த வேலையை கலைஞர் பண்ணியிருக்காரு. ஒரு மாவட்டத்துக்கு போனார்னா அங்கே இருக்கிற கோஷ்டி பிரச்சனை தீர்த்துட்டு வந்துடுவார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்களே கோஷ்டி வளர்க்குறீங்க. அப்படியா அங்கேயே ஆகிறான், நம்ம இப்படி சந்துக்குள்ளே பூந்து போயிடலாம் அப்படின்னு. இது தலைமை பண்பா? எப்படி இருக்கணுன்றது தெரியுதா? இந்த உதாரணம் அந்த உதாரணம்.
புரியுது சார்.
ஒரு பொதுச் செயலாளர் என்ன பண்ணணும்? எல்லா மாவட்ட நிர்வாகியும் பட்டு பட்டு பட்டுன்னு ஒரு வருஷத்தில் வேலை போட்டிருக்கணும்னா மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் போட்டு அந்த நிர்வாகி, இதெல்லாம் நான் பெரிய விஷயமா நியமிக்கிறதுலாம்?
கண்டிப்பாக இந்நேரம் போட்டுக்கணும்.
சரி நியமிக்கிறீங்க, தப்பாக நியமிக்கிறீங்க, டக்குன்னு வாபஸ் வாங்கிட்டு இவரை தூக்கிட்டோம் இவரை போட்டிருக்கோம்னா என்ன பெருசாக கெட்டு போயிடுமா?
ம்.
ஜெயலலிதா பண்ணல. இன்றைக்கி மந்திரி நாளைக்கு எந்திரி, காலையில் எந்திரிச்சு வெளியில் போலீஸ் நிற்கிதா, எப்பா அமைச்சராகிறேன்டா இருந்துச்சுல கட்சி பண்ணுங்க, உங்களுக்கு தான் முழு அதிகாரம் இருக்குல்ல. என்ன நியமனத்தில் அவ்வளோ பெரிய இது பெரிய அப்படியே நீங்கள் பார்த்து பண்ணுற அளவுக்கு தெரியுதா இவங்க ஒர்க்கு எப்படி இருக்குன்னு?
ஸோ எல்லாமே மாறணுங்கிறீங்களா?
மாறாட்டி நீங்கள் மாற மாட்டீங்க.
ம்.
மாற்றம் ஒன்றே மாறாது.
சார், மாற்றம் மாற மாட்டீங்கன்னு சொல்கிறீங்க. எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. ஏன் ஒரு வேளை அவங்க சில விஷயங்கள் நம்ம வந்து இப்போ அவசரப்பட வேணாம், பொறுமையாக பண்ணலாம், பொறுமையாகவே சொல்லலாம்.
ஜனங்களும் அப்படி முடிவு பண்ணுவாங்க.
ம்.
ஜனங்களும் முடிவு பண்ணுவாங்க. இப்போ அவசரப்பட வேணாம். திமுக
சார், ஜனங்க தான் முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்களா சார்? இவர் தான் தலைவர் அப்படிங்கிறத ஜனங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நிறைய கருத்து கணிப்பாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
இவர் தலைவர்ன்றது தவெக முடிவு பண்ணியிருக்கு.
ம்.
இவர் முதல்வராக இவருங்க கட்சி ஆளுங்க எம்எல்ஏக்களான்றதை மக்கள் தீர்மானிப்பாங்க. மக்கள் தீர்மானிக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருக்கணுன்ற. நான் டாக்டர் ஆகணும்னா நான் நீட்டு பயிற்சி மையத்தில் சேர்ந்து நீட்டு படிக்கணும், நீட்டு எக்ஸாம் எழுதணும், ஜெயிச்சு போகணும், நான் டாக்டர் ஆகிடுவேன் அப்படின்னு ஒரு கடையில் போய் 2 ஸ்டெதஸ்கோப் வாங்கி மாட்டிக்கின்னு ஊசி போட கற்றுக்கிட்டா நீ டாக்டர் ஆகிடுவீங்களா?
சார், இப்போ எல்லா இடங்களையும் ஒரு வார்த்தை சொல்லப்படுது, vijay இல்லாமல் இனி அரசியல் கிடையாது அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்கிறாங்க.
அது உண்மைதாங்க. vijay இல்லாமல் அரசியல் கிடையாது.
ம். ம்.
ஏன்னா வந்துட்டார் அவர், ஒரு இது அறிக்கை விட்றாருன்னா அதுக்கு ஊடகங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அவரை கவர் பண்ணி ஆகணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் இது போதாதுன்னு தான் நான் சொல்கிறோம். ஏன்னா கிடையாது, நான் இல்லைன்னா நான் வந்துட்டா, நான் எந்திரிச்சு வந்தேன்னா, நான் வந்துட்டேன்னா வா வரணும்ல. இந்நேரத்துக்கு சுற்றுப்பயணம் கிளம்பிட்டு இருக்கணுமேங்க. சரி படப்பிடிப்பு இருக்குது, எப்பா புஸ்ஸி மைக் வச்சு சும்மா தானே இருக்கிற, போ ரவுண்டு போ.
நீ ஏன் சார் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேலே குறியா இருக்கீங்க?
அவர் தானேங்க பொதுச் செயலாளர்.
ஆ.
பொருளாளர் வெங்கட்ராமன் ஒருத்தர் இருக்கார், தலைமை நிலைய செயலர் ராஜசேகர்னு இருக்கார்.
ம்.
இப்போ கே நேருன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டீங்கன்னா கே நேரு முகம் உங்களுக்கு தெரியுமா?
ஆ, தெரியும்.
வெங்கட்ராமன்னா வெங்கட்ராமன் ஃபேஸ் உங்களுக்கு கண்ணை மூட்டா தெரியுமா உங்களுக்கு? ஏன் தெரியல? அவ்வளோதான். புஸ்ஸி ஆனந்த்னா தெரியும்ல, கண்ணை மூட்டா கூட புஸ்ஸி ஆனந்த் இப்படி இருப்பாருன்னு. ஏன் இவங்களுக்கு தெரில? ராஜசேகர்னு ஒருத்தர் உங்கள் பக்கத்தில் ஒன்றா கூட உங்களுக்கு தெரியாது. தாகிரான்னு ஒருத்தங்க இருக்காங்க, கொள்கை பரப்பு துணை செயலாளர்.
ம்.
ராஜ்மோகன் தெரியுமா?
ம், தெரியும் சார்.
எப்படி தெரியும்?
அவர் ஒரு பேச்சாளர்.
தாவேகாக்கு வந்து தெரியுமா?
இல்லை, அவர் ஒரு பேச்சாளர், அது நல்லா தெரியும்.
வர்றதுக்கு முன்னாடி தெரியும்.
ஆ.
சிடி நிர்மல்குமார்
ம்.
வரதுக்கு முன்னாடி தெரியும்.
அவர் அதிமுகல இருந்து.
ஆதவ அர்ஜுனா வரதுக்கு முன்னாடி தெரியும்.
அதிமுக.
தவெகவில் யாரை தெரியும் இப்போ? தெரியுதா? இதை தான் நான் சொல்கிறேன். இந்நேரத்துக்கு மாவட்டத்துக்கு 2 பேர் தெரிகிற மாதிரி வந்திருக்கணும்.
ம்.
அந்த அம்மா ஆக்னல்னு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு தெரியுமா?
ம்.
ஆக்னல்னு ஒரு அம்மா, அவங்களா செலவு பண்ணி ப்ரொமோஷன் பண்ணி தாவேகாலேயே இல்லை பத்திரிகையாளர் கொஞ்சம் பேருக்கு இவங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரியும்.
ம். தெரியாது. ம். ம்.
அந்த மாதிரி சில ஸ்போக்ஸ் பர்சன் லயோலா மணி, வீர விக்னேஷ், ஜெகதீஸ்வரன் ஒருத்தர் இருந்தார், இப்போ எங்கே இருக்கிறாருன்னு தெரியாது.
ம். தெரியும் சார்.
அவர், ரமேஷ், நந்தகுமார், சம்பத்குமார், இந்த மாதிரி இருக்காங்க.
ரமேஷ், ஜலீல்.
அவ்வளோதான். இவங்கெல்லாம் ஸ்போக்ஸ் பர்சன் டிவியில் டெய்லி பார்க்கறனால தெரியுது. கட்சி ரீதியாக செயல்படுறதுக்கு யார் இருக்கா? புரியுதா? அப்போ நீங்கள் எத்தனை அணி இருக்குது, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள் நியமனம் நடக்கவே இல்லை. ஏன் நடக்கலை சொல்லுங்கள்? vijay வேணான்ட்டாரா?
ஒரு சரியான தலைவர் இல்லை அப்படிங்கிறீங்களா? இல்லை சரியான வரல.
vijay வேணான்ட்டாரா? நான் கேட்குறேன், நான் கேட்டு பதில் சொல்லுங்கள். vijay யாரையும் நியமிக்க வேணாம்,
vijay எப்படி சார் வேணான்னு சொல்லுவார்?
கரெக்டா?
ம்.
அப்போ vijay என்ன பண்ணுறாரு? மிஸ்டர் புஸ்ஸி வாங்க, நான் வந்து ஷூட்டிங் போகிறேன், நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்குங்க, உங்களுக்கு துணையாக வேர்ல்டு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மிஸ்டர் ஒபாமா வரைக்கும் பார்த்தவர், அவர் தான் மாற்றம் முன்னேற்றம்ன்றதை ஒபாமாட்ட வந்து அன்புமணி கொண்டு வந்தவர், ஒபாமாக்கே சொன்னவர், அவரை உங்களுக்கு துணையாக வச்சுக்கோங்க.
ம்.
இதை எப்படி, அதாவது கட்சியை ப்ரொபகண்டா பண்ணுறதுக்கு அவர் பார்த்துக்குவார், கட்சி உள்ள நிர்வாகிகள் நியமனம் மற்ற விஷயங்கள் மாவட்டந்தோறும் பண்ணுறது இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. நான் இப்போ முடிச்சுட்டு வரும்பொழுது கட்சி ஒரு செட்டப்போடு இருக்கணும். ஆதவ அர்ஜுனை உள்ளே கொண்டு வாங்க, ட்ரை பண்ணுங்கன்னு. ஆதவ அர்ஜுனையும் உள்ளே விடாமல் பார்த்துக்கினாங்க. அவரும் வந்து வந்து டெய்லி அந்த கதவை பார்த்துட்டு பார்த்து திரும்பி போயிருக்காரு. அதுக்கு பிறகு விஜய்க்கே விஷயம் தெரிஞ்சு கூப்பிட்டு சேர்த்து நடந்திருக்கு.
என்னதான் சார் நடக்கும் ஃபைனலி 2026 காலம் எப்படி இருக்கும்?
என்னதான் நடக்கும்னா, இன்றைக்கி இருக்கிற இதே மைண்ட் செட்டில் இவங்க போனாங்கன்னா, தனியாக நின்னாங்கன்னா இவங்களுக்கு எந்த பயிற்சியும் கிடையாது. ஒரு தொகுதியில் 5 லட்சம் வாக்குகள் இருக்குன்னா, ஒரு 3 லட்சம் உழுதுன்னா அதில் 1 லட்சம் 1.25 லட்சம் யார் வாங்குறாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க. கரெக்டாக?
கரெக்ட்.
இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் திமுகவோ அதிமுகவோ கூட தனியாக நின்று ஜெயிக்க முடியாது. கூட்டணி வச்சு ஒரு மாபை கிரியேட் பண்ணி ஆச்சா பூச்சான்னு படம் காமிச்சு தான் ஜெயிக்க முடியும். அப்போ நீங்கள் தனியாக போய் நின்னீங்கன்னா 10%னா நீங்கள் 3 லட்சம் வாக்கில் 10%னா 30,000, அது வெற்றிக்கு உதவுமா? அதையே மீறி எங்கேயாவது தனிப்பட்ட முறையில் vijay, புஸ்ஸி ஆனந்து மற்றவங்களாம் அவர் இங்கே ஓட்டுக்கு தான் தெரில, ஜெயிச்சிட்டாங்க வச்சுக்கோங்க, 3 எம்எல்ஏ 4 எம்எல்ஏ போவி கிடையாது.
அவருக்கு எப்படி சார் இங்கே இருக்கும்?
ஆனால் இங்கே அரசியல் மட்டும் பண்ணுவார். ஆனால் இப்போ ஜெயிச்சிட்டாங்க வச்சுக்கோங்க 4 பேர், அது வெற்றியா?
இல்லை
திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்துச்சு, உங்களை விடுமா? வச்சு செஞ்சிருவான்.
சார், 2026 யார் தான் வருவா?
கூட்டணி அமையிறதை பொறுத்து தாங்க வர முடியும்.
ம்.
இப்போ திமுக அதே கூட்டணி இருக்குது, இங்கே vijay நான் தனியாக தான் நிற்பேன், நான் தான் முதலமைச்சர் நிற்கிறாரு. அங்கே ADMK நாங்கள் தான் முதலமைச்சர் தனியாக நிற்கிறாங்க, பாஜக தனியாக நிற்கிது, எல்லாம் தனித்தனி. இது இந்த கூட்டணி அப்படியேனா இந்த கூட்டணி அடிச்சிடும்.
டிஎம்கே கூட்டணி அடிச்சிரும்.
நம்ம அரித்மெட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓட் பர்சன்டேஜ் அவங்க ஜாஸ்தி. நீங்கள் 10, இப்போ 100 ஓட்டு வச்சுக்கிங்க, அவங்க 40, இவர் 10, ADMK ஒரு 25, இது இவங்க ஒரு 10 bjp, அவர் ஒரு 10 வச்சுக்கோங்க, யார் ஜெயிப்பா?
40 இடங்களும்.
45 ஓட்டு வாங்க ஜெயிப்பாங்க.
ஆமா.
இதுதான் சரி. அதிமுக கூட்டணி, இது திமுக கூட்டணி இப்படியே இருக்குது. vijay புத்திசாலித்தனமாக முடிவு எடுத்துட்டார். என்னங்க சொல்கிறீங்க? எங்களுக்கும் பயிற்சி தேவை, எங்களுக்கு இன்னும் நாங்கள் இன்னும் இவர் இன்னும் மாவட்ட செயலரே போட்டு முடிக்கல, திரும்பி பார்த்தா இன்னும் 30 பேர் போடணுன்றாரு. அதனால் விட்டுருங்க, இந்த தடவை நம்ம வந்து பயிற்சி எடுப்போம், ஒரு 70 சீட்டு கொடுங்க, நாங்கள் நிற்கிறோம், நீங்கள் மீதி பாமக மற்றவங்களாம் கொடுத்து நம்ம சேர்ந்து நிற்போம் அப்படின்னு நின்று அடித்தா அது ஸ்வீப்பு. அப்படி வந்தால் ஈஸியாக எடுத்தோன்னு ஒரு 50 எம்எல்ஏ இவங்க வந்துடுவாங்க.
கண்டிப்பா.
இந்த 50 எம்எல்ஏ வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் 50 எம்எல்ஏ அவங்க ஆளுங்கட்சி, நீங்கள் ஒரு எதிர்கட்சியோ இல்லை ஏதோ வெயிட்டாக உக்காந்திங்கன்னா உங்களுக்கு போலீஸுக்கு அப்போ அந்த மாவட்டம் போனார் வச்சுங்க, ஒரு சார் அத்தனை தாங்க தம்பி தம்பி பற்றி கேள்விப்பட்டேன், நல்லா சிறப்பாக இருக்கீங்க, கூட்டம் 8ஆம் தேதி, அது என்ன நீங்கள் ஒரு லெட்ரு கொடுங்க, அப்படி மாறிடும்.
ம். ம்.
அப்போ இவங்க அடுத்த கட்டத்துக்கு கூட்டணி மட்டும் இல்லைங்க, பவரில் வந்தால் தான் பலம்.
கூட்டணியில் தான் பலம் இருக்கிறது.
கூட்டணிலாம் இல்லை. இன்றைக்கி எடப்பாடியை வச்சு செய்கிறாங்கன்னா காரணம் பவரில் இல்லை.
ஆ. ம்.
பவரில் இருந்தால் எல்லாமே தலைகீழாகிடும். அப்போ பவரில் வர்றீங்க, ஆளுங்கட்சியிலோட இவங்க எதிர்கட்சி அப்படின்னா அந்த மரியாதை எல்லாமே இவங்களுக்கும் அந்த பழகிடும். ஒரு எம்எல்ஏனா நலநிதின்னா டெண்டருன்னா அது என்ன, நல்லவன் வேலை செய்வான், சம்பாதிக்கிறவன் சம்பாதிப்பான், அப்படி ஒரு மாதிரி தயாராகும். முதலாளித்த உலகம் தானே, கட்சி உலகம் தானே. அதனால் அப்படி தயாராகும்பொழுது அடுத்து எம்பி தேர்தல் 29, என்ன பங்காளி அப்படின்னு நின்றுக்குவோம் அப்படின்னா எனக்கு ஒரு 10 கொடு நீ மீதி அப்படின்னு நின்னா 10ல் 8 ஜெயிச்சாங்கன்னா 8 எம்பி கையில், 50 எம்எல்ஏ கையில்.
ம். ம்.
யோசிச்சு பாருங்கள், வேறு லெவலு. அதுக்கு பிறகு 2031 தான் எலெக்ஷனு.
ஆமா.
அப்போ நீங்கள் கடை வைக்கணும். 29, 30 என்னங்க இவர், நாங்கள் நினச்சி பார்த்தோம் திமுக ஓடிட்டோம் இவங்க வரட்டோம்னு எதிர்பார்த்தா இவங்களும் அப்படி தான் இருக்காங்க, இது சரிப்பட்டு வராதுங்க, நான் தனியாக நிற்க போகிறேங்க, என் கூட வர்றவங்க வரலாம் அப்படின்னா அப்போ காங்கிரஸ்லேருந்து எல்லாம் வருவாங்க. அன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த இது எல்லாம் பழகிருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் மாவட்ட செயலர் போட்டுருவீங்கள்ல, ஏன்னா 5 வருஷத்தில் போடாமல் இருக்க முடியாது.
ஆமா. கண்டிப்பா.
அதனால் மாவட்ட செயலர் போட்டுருவீங்க, நிர்வாகிகள் போட்டுருவீங்க, அவன் அவன் அடிச்சுக்குவான் பிடிச்சிக்குவான், ஏதோ கட்சி ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும். அன்றைக்கி நீங்கள் முதலமைச்சர் ஆகுதுன்னா வாய்ப்பு இருக்குது. ஏடிஎம்கே வாழ்வா சாவா போராட்டம். அப்போ அங்கேயே இப்போ ஏடிஎம்கேல என்ன பிரச்சனை, நம்ம என்டிஎம்எல்ஏ ஃபார்ம் பண்ணணும், ஏன்னா இப்படியே பண்ண முடியாதுங்க அப்படின்னோடனே எடப்பாடியும் வேறு வழி இல்லாமல் இப்போ இறங்கி வராரு.
ம்.
இந்த சூழ்நிலையில் பாஜக, பாமக, தேமுதிக, ஏடிஎம்கே எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா நீங்கள் 2021 அவ்வளோ கெட்ட பேர், ஆனாலும் 39% வாங்கினாங்க. இவங்க 46%, 45 சில்லற, 6% தான் வித்தியாசம் இருந்தது. இவங்க எப்படி இருந்தாங்க அப்போ? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்ற அளவுக்கு நாங்களாம் ஆதரிச்சிருந்தோம். பயங்கரம் மாற்றி கழட்டி தள்ளிடுவாப்புல அப்படின்னு. அந்த தேர்தல் வாக்குறுதிகளும் அப்படி எல்லாட்டையும் கேட்டு வாங்கினாங்க. இது என்ன போடலாம், அது என்ன போடலாம் அப்படின்னு. அப்போ சரி வருவார், ஃபஸ்ட் டைம் வராரு, நல்லா பண்ணுவாருன்னு. அப்போ அது வேறு விஷயம் வச்சிங்களேன். இப்போ அப்படியே இருக்குது நிலமை, விடியல் தர போகிறாருன்னா அடிக்க வந்துடுவாங்க. அப்போது இதே ஏடிஎம்கே அந்த என்டிஏ டீமு இன்னும் கொஞ்சம் நல்லா பிரச்சாரம் ஃபார்ம் பண்ணி பிரச்சாரம் பண்ணாங்கன்னா இவங்க அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா vijay பாதி பிரிச்சுக்குவார். இப்போ முஸ்லீம் ஓட்டை வச்சு தானே நான் அப்படி இப்படின்னு சிறுபான்மை ஓட்டுன்னு குர்ராதன்னு அவர் வாங்கிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
அப்போ இது எல்லாமே கூட்டணி எப்படி அமையுதோ அதை பொறுத்து தான் ஆட்சி மாற்றம் நடக்கும். ஆனால் நான் இப்போவும் சொல்கிறேன், டிஎம்கேக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படணும். பாண்டேவை கூப்பிட்டு மேடையில் ஏற்றுறாங்களா, என்ன சொன்னார்? உங்களுக்கு மலர் பாதையாக இருக்காது, முள் பாதையாக. அதுக்கு தான் இந்த மொழி கிளிலாம். இப்போ மொழி நம்ம மாதிரி இதாகிடுவோம். இந்திய திணிக்கிறான்டா, விடக்கூடாதுடா, அதுக்கு துணை போகிறான்டா அந்த ஆள். இது ஒன்றும் இல்லை, என்டிஏ கூட்டணி ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா எடப்பாடி என்ன பண்ணுவாங்க பாருங்கள். இந்திய திணிப்புக்கு ஆதரவாக செயல்படுகிறார். மும்மொழி கொள்கையில் உன்னுடைய நிலைப்பாடு என்ன? முத்தலாக்கில் என்ன சொல்கிறாய்? சிஏ என்ன சொல்கிறாய்? பொது சிவில் சட்டத்தை பற்றி என்ன சொல்கிறாய்ன்னு எல்லாத்துக்கும் கலைஞர் மாதிரி பதில் சொல்ல வேண்டியதான். அதையெல்லாம் பிரச்சனைகள் ஒருபுறம் இருக்கத்தான் செய்யும். தமிழக மக்கள் நலன்தான் எங்களுக்கு முக்கியம். இந்த ஆட்சியை மாற்றி அமைக்க வேண்டும், அதற்காகத்தான் இது. அப்படி நல்லா பேசுவார் கலைஞர், பார்த்துருக்கீங்களா? ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டி அப்படின்னாரு வாஜ்பாய் கூட சேரும்போது. நீங்கள் யார் கூட கூட்டணி வச்சிங்க? வாஜ்பாய் கூடயா, பிஜேபி கூடயா? பார்ட்டி கூட தானே. ராங் பார்ட்டி கூட ஏன் கூட்டணி வச்சிங்கன்னு யாரும் அப்போ கேட்கல. ஏன்னா அது சாதா காலம், இது சமூக வலைதள காலம். இப்போ கேட்பாங்க. நேற்று ஒன்று பேசினா இன்றைக்கி ஒன்று வெளியே வந்துடும். அதனால் கூட்டணிகள் எப்படி அமையுதோ அதை பொறுத்து தான் ஆட்சி மாற்றம் நடக்கும். கூட்டணியை சரியாக அமைக்கலை, எல்லாம் பண்ணலன்னா ஈஸியாக அவங்க அடிப்பாங்க. அதற்கான எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அவங்கள்ட்ட இருக்குது. அவங்க வந்து இன்றைக்கே நாளைக்கு தேர்தல் வச்சா ரெடியாக இருக்காங்க டிஎம்கே, அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட இருக்குது. 4 வருஷம் கழித்து வச்சாலும் ரெடியாக இல்லை vijay. இதான் நிலமை.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.